துணை முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்க இருக்கின்ற பொறுப்பேற்கின்ற அன்பிற்கு உதயநிதி ஸ்டாலின் என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள் தமிழகத்தில் தகுதி இல்லாத இயக்கம் என்பதால் தான் தமிழகத்திலே இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அவர்களுக்கு தோல்வியை மக்கள் பரிசாக அளித்திருக்கின்றார்கள் நமது தமிழ்நாடு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி புரிவது திமுக இது ஒரு மாநில கட்சி இன்னும் சொல்ல போனால் ஒரு பிராந்திய கட்சி இந்த இடத்துல பிராந்தின்றது வேற அர்த்தம் இல்லை ரீஜனல் அர்த்தம் என்று மாத்திரம் பல பேரும் புரிந்து கொள்கிறார்கள் குறிப்பாக டெல்லிக்கு போனால் பல அரசியல் தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி உட்பட திமுகவை ஒரு மாநில கட்சி என்கிற அடிப்படையில் தான் புரிந்து கொள்கிறார்கள் எப்படி ஆந்திராவில் தெலுங்கு தேசம் இருக்கோ ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சி இருக்கோ தெலுங்கானாவில் கேசிஆர் இருக்காரோ கர்நாடகாவில் தளம் இருக்கோ ஒருபடி மேலே மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி இருக்காங்களோ நிதிஷ்குமார் இருக்காரோ அப்படி இது ஒரு மாநில கட்சி என்று புரிந்து கொள்கிறார்கள் அந்த அடிப்படையில் இதை அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம் திமுகவினுடைய ஜீன் இருக்குல்ல ஜீன் இது வெறும் மாநில கட்சி மாத்திரம் இல்லை என்பதுதான் நமது குற்றச்சாட்டு இன்னைக்கு தேசிய கட்சிகள் காங்கிரஸ் இருக்கு பிஜேபி இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு பிஜேபி நேஷனல் பார்ட்டி கம்யூனிஸ்ட் எல்லாம் நோஷனல் பார்ட்டி இருப்பதாக ஐதீகம் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் ஐதீகம் அதுதான் நோஷனல் பார்ட்டின்னு அர்த்தம் அது போக மற்ற கட்சிகள் எல்லாம் மாநில கட்சிகள் ஆனால் எந்த மாநில கட்சியும் இந்தியாவில் இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டை நிபந்தனையின்றி ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சிகள் மம்தா பானர்ஜி நமக்கு நேர் நின்று பணியாற்றுகிறவர் தான் வாக்கு வங்கி அரசியல் நடத்துகிறவங்க தான் தாக்குதல் நடத்துறவங்க தேசியவாதிகள் மேல தாக்குதல் நடத்துகிறவங்க தான் மம்தா பானர்ஜி ஆனாலும் இந்திய ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இந்துக்கள் மீது எந்த ஒரு வன்மமோ வெறுப்போ காழ்ப்புணர்ச்சியோ இல்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அங்கெல்லாம் அவர்கள் பழித்து பேசுவதில்லை குறிப்பாக சனாதனத்தை ஒழிப்போம் என்று தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் பேசிய போது அதற்கான கண்டன குரல்கள் அவர்களது கூட்டணி கட்சியிலிருந்தே இருந்தே முதல்ல வந்தது நாம கண்டிப்பது ஆச்சரியம் இல்லை வந்தது இது இப்படி எல்லாம் பேசுகிறீர்கள் என்ற எதிர்ப்பு குரல்கள் அங்கே தோன்றின திமுகவை ஒரு வித்தியான வித்தியாசமான ஒரு டிஎன்ஏ ஒரு ஜீனாக பார்க்கணும் இவர்கள் ஆரம்பத்திலிருந்தே இருந்தே திமுக நாளே ஒரு ஆன்டி ஹிந்து ஆன்டி ஹிந்தி ஆன்டி சன்ஸ்கிரிட் ஆன்டி நார்த் அல்டிமேட்லி இவர்கள் தங்களை தகவமைத்துக் பல பேருடைய எதிர்ப்பு ஆன்டி பிராமின் இப்படித்தான் தங்களை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இது மாதிரியான ஒரு மாநில கட்சி வேற எங்கும் இல்லை தவத்திரு அடிகளார் அவர்கள் எல்லாம் இங்கே பேசும்போது சொன்னார்ல என்னென்னலாம் கோவில்களில் பிரச்சனை இருக்குது பக்தர்களுக்கு பிரச்சனை இருக்கு இதெல்லாம் ஏன் வருகிறது என்றால் அடிப்படையில் அந்த ஜீனில் இருக்கிற பிரச்சனை தான் அந்த கட்சியினுடைய அவர்களது சித்தாந்த போக்கில் இருக்கிற பிரச்சனை தான் அதனால தான் அவர்களால் மற்ற மதங்கள் அவர்களது பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடிகிறது இந்துக்களின் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல முடியல பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சின்னு சொல்கிறாங்க நாம் எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்றோம் எல்லா மதங்களையும் சமமாக மதிக்கிறோம் எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிறோம் வாக்கு வங்கி அரசியல் நாம் செய்வதில்லை மத அடிப்படையில் வாக்கு வங்கிகள் உருவாக்கக்கூடாது என்று சொல்கிறோம் அப்படி சொல்லுகிற கட்சி மதவாத கட்சி நீங்கள் மெஜாரிட்டேரியனிசம் பேசுகிறீங்கன்னு சொல்கிறான் ஆனால் மத அடிப்படையில் வாக்கு வங்கி உருவாக்கி அரசியல் செய்கிற இந்தியாவில் உள்ள கட்சிகள் எல்லாம் செக்குலர் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அதனால் இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் திமுகவை ஒரு மாநில கட்சியாக மாத்திரம் பார்க்காதீர்கள் இது இந்து விரோத கட்சி என்று வெளிப்படையாக பகிரங்கமாக நாம் பிரகடனம் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள் என்பதை ஒத்துக்கொள்ளும் இது சூரசம்ஹார மாநாடுன்னு பேர் வச்சிருக்கிறார் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் இந்த சூரசம்ஹாரம்ன்றது பல பேருக்கு சொல்லக்கூட தெரியாது தமிழ்நாட்டில் சூரசம்சாரம் தான் சூரசம்சாரம் சூரசம்சாரம் என்ன அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதைத்தானே சொல்ல முடியும் நமக்கு சம்ஹாரம் தெரியுது சம்ஹாரம்ன்றோம் சிலருக்கு சம்சாரம் தான் தெரியுது சம்சாரங்கிறாங்க சூரசம்சாரம் சூரசம்சாரம் சூர சூரசம்ஹாரம் ஞானப்பால் இல்லைன்னா யானை அப்படி மாதிரில அது மாதிரி என்னதான் தான் ஞானப்பால்னு சொன்னாலும் யானை யானைன்னு சொல்ல வரும் புரியாது முதல்ல இந்து சென்டிமெண்ட்ஸ் தெரியாது இந்து தன்மை புரியாது அப்படி அவங்க வளர்ந்து வரவில்லை அதனால அந்த பிரச்சனை அதனால தான் நாம் தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறோம் இந்து பக்தி போதாதுன்னு சொல்கிறோம் கோவிலுக்கு போகிறது தேவாரம் திருவாசகம் பாடுறது மார்கழி மாதம் ஆண்டாள் திருப்பாவை சொல்கிறது கந்தனுக்கு அரோகரான்றது காவடி எடுத்து ஆடுறது எல்லாம் செய்வோம் இதெல்லாம் செய்யணும் விடக்கூடாது ஆனால் ப்ளஸ் இதை தாண்டி என்ன வேணும்னா ஹிந்து பக்தி வே போதாது ஹிந்து சக்தி வேண்டும் என்கிறது தான் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு நமக்கான எழுச்சியாக இருக்கு ஹிந்து சக்தி இல்லைன்னா என்ன ஆகும் மிகப்பெரிய இந்து கோயில் கம்போடியாவில் அங்கோர் வாட்டில் இருக்குது விஷ்ணு கோயில் தான் நம்ம ஊரில் இருந்து இருந்த சோழ மன்னர்கள் கட்டிய கோவில் அது பிரம்மாண்டமான கோவில் அந்த கோவிலை பார்ப்பதற்கே அறுபதாயிரம் ரூபா பேக்கேஜில் இங்கேருந்து ம டூரிசம் கூட்டிகிட்டு போகிறான் அந்த கோவில் அஞ்சு நாள் அந்த கோவில் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து நமக்கு காண்பிக்கிறான் அறுபதாயிரம் பேக்கேஜ் போயிட்டு வரதுக்கு இன்னொரு நாற்பது ஒரு லட்ச ரூபா செலவழித்தா அங்கே ஒரு வாட்டை அங்கே அங்குலம் அங்குலமாக நீங்கள் பார்த்து விட்டு வரலாம் ஆனால் அங்கே விழாக்கள் இல்லை பண்டிகைகள் இல்லை உற்சவம் இல்லை மூர்த்தி இல்லை நீங்கள் போய் நின்று திறந்து விடுனா திறந்து விடுவாங்க இல்லைன்னா கூட்டிகிட்டு போயிடுவாங்க கோவில் இந்த மாதிரி ஒரு ஒரு லைவ்லி ஒரு ஜீவனுள்ள ஒரு கோவிலாக நீங்கள் அங்கே பார்க்க முடியாது ஏதோ மியூசியத்துக்குள்ளே போன ஒரு ஃபீல் தான் இருக்கும் உலகத்தின் மிகப்பெரிய ஆலயத்தை கட்ட தெரிந்த இந்துக்களுக்கு கோவிலை கொண்டாடுகிற கூட்டமும் அங்கே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவில்லாத காரணத்தினால்தான் நம்ம இவ்வளோ பெரிய ஆலயங்களை கட்டி கூட அந்த இடத்துல ஜீவன் இல்லாமல் இருக்கிறோம் கோவிலை கட்டி பிரச்சனை இல்லைங்க கோவிலை கட்டுவது அர்த்தம் இல்லை கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்து இந்து மக்கள் கட்சியோ சொல்லுகிற விஷயம் கோவில் இருந்து கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இல்லைன்னா என்ன ஆகும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அங்க ஒரு வாட்டு மாதிரி தான் இங்கேயும் நடக்கும் இப்ப அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்துட்டு இருப்பது மொத்தமாக நடக்கும் ஏன் நமக்கு அந்த பிரகை இல்லை இந்த பகுதியில் இருப்பவர்கள்லாம் பல பேர் விவசாயிகள் உங்களுக்கு புரிவதற்காக நான் ஒன்று சொல்லுகிறேன் இந்த வருஷம் நம்மளுக்கு நாகப்பட்டினத்தில் டெல்டாவில் அந்த டைல் எல்லாம் கூட சாகுபடி செய்யணுமா நெல் பயிரிடணுமா என்ன பயிர் பயிரிடணும் இதெல்லாம் எதை வைத்துக்கொண்டு முடிவு செய்கிறோம் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தான் முடிவு செய்கிறோம் டெல்டாவில் விவசாயம் செய்கிற ஒரு விவசாயி மேட்டூரில் என்ன நீர்மட்டம் இருக்குது எவ்வளோ தண்ணி வருது எத்தனை கியூபிக் ஃபீட் வருது இதெல்லாம் பார்க்காமல் அவர் அதெல்லாம் செய்கிறதில்லை அவருக்கு தெரியும் அங்கே நூற்றி இருபது அடி தண்ணி இருந்தால் என்ன பண்ணணும் அறுபது அடி தான் தண்ணி இருந்தால் என்ன செய்யணும் வெறும் நாற்பது அடிக்கு தான் தண்ணி இருக்குது கர்நாடகாவில் டிஎம்சி தண்ணி வரலைன்னா என்ன பண்ணணும்னு தஞ்சாவூரில் நாகப்பட்டினத்தில் திருவாரூரில் நன்றாக தெரியும் இது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டத்தை வைத்து விவசாயம் தீர்மானிக்கப்படுவது போல் நம்ம நாட்டில் அது காவல்துறையோ அரசாங்கமோ பத்திரிகைகளோ அரசியல் கட்சிகளோ எதை வைத்து கொண்டு தங்கள் அரசியல் அணுகுமுறையை தீர்மானிக்கிறாங்க இந்துக்களுடைய உணர்வு மட்டம் எவ்வளவு இருக்குன்றதை வச்சு தான் தீர்மானிக்கிறாங்க இந்துக்களுடைய உணர்வு மட்டம் அதிகமாக அதிகமாக நமக்கான ஆதரவு சூழல் அங்கே அதிகமாகும் நமக்கு உணர்வு மட்டம் குறைய குறைய மேட்டூர் நீர்மட்டம் குறைஞ்சா எப்படி அங்கே நெல் போட மாட்டானோ அது மாதிரி இந்துக்களுடைய உணர்வு மட்டம் குறைஞ்சா நமக்கு ஆதரவான அரசியல் இருக்காது நமக்கு ஆதரவான தீர்ப்புகள் வராது நமக்கு ஆதரவாக காவல்துறை இருக்காது இது எது இயற்கை நீ காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றேன்றது முக்கியம் இல்லைப்பா உன் பின்னால் எத்தனை பேர் வர்றான்னு தான் அந்த இன்ஸ்பெக்டர் பார்ப்பார் அந்த அக்கா மாத்திரம் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க அந்த அக்கா பின்னால் வர்றதுக்கு அஞ்சு பேரோடு இல்லைன்னா ஒரு எஃப்ஐஆர் இன்னும் ஆயிரம் எஃப்ஐஆர் கூட வரும் ஆனால் அக்கா மேலே எஃப்ஐஆர் போட்டு திண்டுக்கல் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனால் அக்கா பின்னாலும் ஐநூறு பேர் வருவான்னா ஒரு எஃப்ஐஆர் கூட இல்லைக்காது எல்லாம் கோஷ் ஆகிடும் எல்லாம் கோஷ் ஆகும் ஜனநாயகம்ன்றது இட்ஸ் எ கேம் ஆஃப் நம்பர்ஸ் எண்ணிக்கை தான் ஜனநாயகம் எண்ணிக்கை தான் ஜனநாயகம் நரேந்திர மோடி பலவீனப்பட்டுட்டாருன்னு சொல்கிறாங்க எப்படி பலவீனப்பட்டாரு அவர் நல்ல ஆஜானுபாவாக இருக்கார் ஒரு பத்து இருபது சீட்டு குறைஞ்ச உடனே பலவீனப்பட்ட ஆட்சின்னு பேச ஆரம்பிக்கிறான் எவ்வளோ ஃப்ராடு பாருங்கள் எண்ணிக்கை கேம் நம்பர் இன்னைக்கு திமுக என்ன பெரிய முறையில் பூஸ்டர் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம் அப்படி ஒரு என்ன அவனுக்கு இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப அப்படி எல்லாரையும் கைது பண்ணு எல்லாரையும் கூண்டால போடு எல்லாருமே வழக்கு போடு அர்ஜுன் சம்பத் சொன்னார் தினசரி எதாவது ஒரு மாவட்டத்தில் மூணு பேர் அஞ்சு பேர் மேலே வழக்கு ரிமாண்டு எதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கு சட்ட ரீதியான சிக்கல்களை நாம் தொடர்ந்து சந்திக்க வேண்டிய அவசியம் உருவாகுது என்ன காரணம் இந்துக்களுக்கான உணர்வு மட்டம் மிகவும் குறைவாக இருக்கிறது இந்த உணர்வு மட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நடக்கும் சேலத்தில் அப்போது கருணாநிதி அவர்கள் ஆட்சி ராமர் படத்துக்கு என்னவெல்லாம் அவமரியாதை செய்ய முடியுமோ செய்து ஒரு ஊர்வலம் நடத்தினாங்க அப்போ சேலத்தில் ராமசாமின்னு ஒரு பெரியவர் இருந்தார் சேலம் ராமசாமின்னு ஒரு இந்து உணர்வு மிக்க ஒரு பெரியவர் இயக்கமெல்லாம் இந்துக்களுக்காக நடத்தியவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார் நீதிமன்றத்தில் ஸ்ரீராமர் நாங்கள் இந்துக்கள் புனிதமாக வணங்குகிற ஸ்ரீராமருடைய திருவுருவ படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து சேலத்து நகரத்தில் ஊர்வலமாக போனாங்க இது இந்துக்களின் மனதை புண்படுத்தியது அப்படின்னு வழக்கு தொடுத்தார் அந்த வழக்கில் தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு அது அந்த வழக்கில் தீர்ப்பு என்ன தெரியுமா இங்கே இந்துக்களின் மனது புண்படுத்தப்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீதிமன்றம் சொல்லிச்சு அப்படி இந்துக்கள் மனது புண்படுத்தப்பட்டிருந்தால் அந்த ஊர்வலத்தை நடத்திட்டு போனவங்க நூறு பேர் அந்த ஊர்வலத்தை வேடிக்கை பார்த்தவங்க பத்தாயிரம் பேர் அந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிச்சயம் வந்திருக்கும் எந்த பிரச்சனை வராமல் அமைதியாக காவல்துறை பாதுகாப்பு கூட இல்லாமல் அந்த ஊர்வலம் போகிறது என்றால் இந்துக்கள் மனது புண்பட்டதாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லியது வழக்கில் அப்போ எப்போ இந்துக்கள் மனசு புண்பட்டது அப்படின்னு எப்போ அரசாங்கத்துக்கு தெரியும் எப்போ காவல்துறைக்கு தெரியும் அந்த இடத்துல நாம் நின்று எதிர்ப்பு குரல் கொடுத்துருந்தால் தெரியும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா வன்முறை கல்வீச்சு அந்த இடத்துல ஒரு அடிதடி நான் அப்படி சொல்ல வரல அது தேவையில்லை ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தில் வன்முறைக்கு இடமும் இல்லை ஆனால் அந்த இடத்துல ஒரு எதிர்ப்பு குரல் அந்த இடத்துல முதல் நாளே காவல் நிலையத்துக்கு போய் இதன் நடத்த நீங்கள் அனுமதிக்க கூடாது என்கிற ஒரு குரல் எங்கள் மனதை புண்படுத்தும் ஒரு பெட்டிஷன் இதை நீங்க நடத்தக்கூடாது நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கு தடை ஆணை வாங்க வேண்டிய ஒரு வழக்கு எதை செய்ய துப்புல்லாத இல்லாத ஒரு சமுதாயம் இருந்த எதுவுமே செய்ய மாட்டோமா நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல நடக்கட்டும் இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும் தப்பில்லை எனக்கு ஒரு நாள் நம்ம காலம் வரும் ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்து கொண்டிருக்கவில்லை ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன் அதை தடுக்க முயற்சி செய்தேன் அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன் அப்படி ஒரு வரலாறு என்னையாவது இருக்கா இப்போ இருக்கு இப்போ இருக்கு ஆரம்பிச்சிருக்கு இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய கஷ்டமா இருக்கு இது தேவை திரும்ப திரும்ப தேவை இல்லைனா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது